வணக்கம். நீங்க இப்போ கடைசியா கார் ஓட்டினப்போ, இல்ல உங்க வீட்டு கதவை பூட்டினப்போ, அதோட ஒவ்வொரு அசைவையும், சாவி எங்க இருக்கு, எப்படி திருப்பணும், கைப்பிடியை எப்படி அழுத்தணும்னு நீங்க யோசிச்சு செஞ்சீங்களா?
பெரும்பாலும் இல்ல.
பெரும்பாலும் இல்லையே, அது தானா நடந்திருக்கும். ஆனா நீங்க கவனிக்காம அந்த வேலையெல்லாம் பார்த்தது யாரு?
அது ஒரு நல்ல கேள்வி.
இன்னைக்கு நாம இத பத்தி தான் விரிவாக பேச போறோம். உங்க மனசோட ஒரு சக்தி வாய்ந்த ரொம்ப மர்மமான பகுதி உங்க subconscious mind, அதாவது ஆழ்மனது. இது உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு ஆசிரியர் சொல்ற விஷயங்களை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, ஆசிரியர் சொல்ற மாதிரி இது ஏதோ மாயஜாலம் இல்ல. இது அப்ளைடு சைக்காலஜி, அதாவது நடைமுறை உளவியல். உங்க ஆழ்மனதை ஒரு சக்தி வாய்ந்த சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி நினைச்சுக்கலாம்.
சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி.
ஆமா, அதுக்குன்னு சில விதிகள் இருக்கு. நாம அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது வழிமுறைகளை கொடுக்க கத்துக்கலாம்.
ஆசிரியர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. நம்ம கையில ஒரு சூப்பரான கார் சாவி இருக்கு, ஆனா அதோட ஓனர்ஸ் மேனுவல் யாருமே குடுக்கல மாதிரி தான் நம்ம நிலைமைன்னு.
கரெக்ட்.
இப்போ அந்த மானுவல்ல இருக்கிற சில முக்கிய பக்கங்களை நாம சேர்ந்து புரட்டி பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையோட டிரைவர் சீட்ல நீங்க எப்படி இன்னும் சிறப்பா உட்காரலாம்னு பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா.
முதல்ல ஆசிரியர் உங்க மனச ஒரு பனிப்பாறைக்கு, அதாவது ஐஸ்பர்க்கு ஒப்பிடுறாரு. மேல தண்ணிக்கு மேல தெரியிற அந்த சின்ன பகுதி சுமார் 10% தான் உங்க கான்ஷியஸ் மைண்ட், அதாவது உங்க மேல் மனது.
சரிதான். இந்த மேற் மனசு தான் தர்க்கம், லாஜிக், பகுத்தறிவு, ரேஷனல் மைண்ட் இதோட வேலை செய்யுது. இலக்கு வைக்கிறது, திட்டமிடுறது, மன உறுதியோட will power ஒரு விஷயத்தை செய்ய முயற்சி பண்றதெல்லாம் இங்க தான் நடக்குது.
நாம நான்னு நினைக்கிற குரல் இதுதான்னு சொல்லலாமா?
ஆமா, பெரும்பாலும் அதுதான்.
ஆனா அந்த பனிப்பாறையோட பெரும் பகுதி, அந்த 90% தண்ணிக்கடியில மறைஞ்சிருக்கு இல்லையா, அதுதான் உங்க subconscious mind, ஆழ்மனது.
அங்கதான் உண்மையான சக்தி இருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரு.
சரி.
நிச்சயமா. இதுல தான் உங்க உணர்ச்சிகள், இமோஷன்ஸ், நீண்ட கால நினைவுகள், லாங் டேர்ம் மெமரி, உங்க பழக்க வழக்கங்கள், ஹேபிட்ஸ்.
நம்மளோட பழக்கங்கள் எல்லாம் அங்கதான் இருக்கா?
ஆமா. உங்க ஆழமான நம்பிக்கைகள், டீப்பஸ்ட் பிலீஃப்ஸ், உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் எல்லாம் அங்கதான் இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்க சுவாசம், இதய துடிப்பு மாதிரி தானா நடக்கிற உடல் செயல்பாடுகளையும் இதுதான் பாத்துக்குது.
ஓஹோ, இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வருது. ஆசிரியர் சொல்றாரு, உங்க மேல் மனசும், அதாவது உங்க will power, உங்க ஆழ் மனசும், அதாவது உங்க ஆழமான நம்பிக்கைகள் அல்லது உணர்ச்சிகள் சண்டை போட்டா, எப்பவுமே அந்த 90% சக்தி இருக்கிற ஆழ் மனசு தான் ஜெயிக்குமா?
ஆமா, உண்மைதான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம். அந்த குக்கிய சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க காலையில எவ்வளவு உறுதியா இருந்தாலும் சாயங்காலம் ஒரு மாதிரி டயர்டா இருக்கும்போது, குக்கி உடனடி சுகம் தருங்கிற ஆழ்மன புரோகிராம் ஜெயிச்சு கையில குக்கி வந்துடும்.
ஆமாம், ஹஹா, இது நிறைய தடவை நடக்குது. அந்த 90% சக்தி முன்னாடி 10% ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, ஏன்னா ஆழ்மனசு ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி. நீங்க பிறந்ததுல இருந்தே அது எல்லா தகவல்களையும் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தவறு, இந்த மாதிரி பாகுபாடெல்லாம் தெரியாது.
தெரியாதா?
தெரியாது. கிடைக்கிற தகவலை அப்படியே ஏத்துக்குது. முக்கியமா உங்க ஆரம்ப காலத்துல, சொல்லப்போனா உங்க 0 to 7 வயசுல.
ஓ, அந்த சின்ன வயசுல.
ஆமா, அந்த வயசுல நம்ம பகுத்தறிவு மனம் முழுசா வளராததால நாம் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி தானே?
ஆமா, ஸ்பாஞ்ச் மாதிரி தான். சுத்தி நடக்கிற எல்லாத்தையும் அப்படியே உள்வாங்கிடுறோம்.
சரியா சொன்னீங்க. உங்க பெற்றோர் சொன்ன விஷயங்கள், அவங்க நடந்துகிட்ட விதம், வீட்ல இருந்த ஒரு எமோஷனல் சூழல், அப்புறம் ஸ்கூல்ல டீச்சர் சொன்ன சின்ன கமெண்ட், நீ கணக்குல கொஞ்சம் வீக் அப்படின்னு, இல்ல விளையாட்டுல யாராவது சேர்த்துக்காம விட்டது.
ஆமா, இதெல்லாம் ஞாபகம் இருக்கு.
இது எல்லாமே உங்க ஆழ்மனசுல ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பதிவாயிடுச்சு.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. உதாரணத்துக்கு, பணப்பிரச்சனை அதிகமா இருந்த வீட்ல நீங்க வளர்ந்திருந்தா, பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், அது ஏதோ ஆபத்தான விஷயம்னு ஒரு ப்ரோக்ராம் உங்க ஆழ் மனசுல ஓடலாம்.
ஓ.
இல்ல நீங்க ரொம்ப அமைதியா யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இருந்தா மட்டும் பாராட்டு கிடைச்சிருந்தா, என் தேவை முக்கியம் இல்ல, நான் மத்தவங்கள சந்தோஷப்படுத்திட்டே இருக்கணும்னு ஒரு ப்ரோக்ராம் உருவாயிருக்கலாம்.
இது நம்மளுக்கே தெரியாம நடக்குது அப்போ.
ஆமா, பெரும்பாலும் நமக்கு தெரியாமலே இது நம்ம முடிவுகளையும் நடத்தையும் இயக்குது. சிலந்திக்கு பயப்படுற ஒருத்தரை பார்த்து வளர்ந்திருந்தா கூட, உங்களுக்கு நேரடியா எந்த கெட்ட அனுபவம் இல்லாமலே உங்களுக்கும் சிலந்தி மேல ஒரு பயம் வந்திருக்கலாம்.
அப்போ இந்த புரோகிராம்கள் தான் நம்ம வாழ்க்கையோட பின்னாடியில 24/7 ஓடிக்கிட்டே இருக்கா?
ஆமா, நாமே நேமித தருதல். ஆனா நல்ல செய்தி என்னன்னா, நம்ம பெரியவங்களான பிறகு இந்த புரோகிராமிங்களை சரிபார்க்கிற, நமக்கு உதவாததை நீக்கிற புது புரோகிராமுங்களை இன்ஸ்டால் பண்ற திறமை நமக்கு இருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஓ, இது கேட்கவே நல்லா இருக்கே.
இதுதான் இந்த கலந்துரையாடலோட முக்கிய நோக்கமும் கூட.
சரி, அப்போ இந்த ஆழ் மனசோட எப்படி பேசுறது? நம்மளோட தர்க்கம், லாஜிக் எல்லாம் அதுக்கு புரியாதுன்னு சொன்னீங்க. அதோட மொழி என்ன? அதுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
அதுக்கு புரியுற மொழி வேற. ஆசிரியர் சில முக்கிய அம்சங்களை சொல்றாரு. முதல்ல உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகள், Feelings and emotions.
Feelings and emotions.
உணர்ச்சிகள், இதுதான் அதோட முதல் மொழி. வெறும் வார்த்தைகளை விட அந்த வார்த்தைகளோட சேர்ந்த உணர்வுக்கு தான் அதிக சக்தி. நீங்க நான் வெற்றிகரமானவன் வெறும் வார்த்தையா சொல்றதை விட, அந்த வெற்றிகரமான உணர்வை நீங்க உண்மையிலே உணரும்போது அது ஆழ் மனசுக்கு நேரடி கட்டளையா போகுது.
ஓஹோ.
பயம், அன்பு, சந்தோஷம், மன அழுத்தம் மாதிரி உடம்புல ஏற்படுற அந்த உடல் ரீதியான உணர்வுகள் மூலமாவும் இது நம்ம கிட்ட பேசுது.
சரி, அடுத்ததா?
அடுத்ததா பிம்பங்கள் மற்றும் சின்னங்கள், இமேஜஸ் அண்ட் சிம்பிள்ஸ். ஆழ் மனசு பெரும்பாலும் படங்கள் மூலமா சிந்திக்குதுன்னு ஆசிரியர் சொல்றாரு.
படங்கள் மூலமாவா?
ஆமா, இதுதான் கனவுகளோட மொழியும் கூட. அதனால தான் விஷுவலைசேஷன், அதாவது காட்சிப்படுத்துதல் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. நீங்க ஒரு இலக்கை அடையிற மாதிரி மனசுல தெளிவா கற்பனை செய்யும்போது நீங்க உங்க ஆழ் மனசோட திரையில நேரடியா படம் வரைகிற மாதிரி.
விஷுவலைசேஷன். சரி.
மூணாவது, திரும்ப திரும்ப செய்தல், ரெப்பிட்டிஷன். நாம எப்படி பைக் ஓட்ட கத்துக்கிட்டோம், இல்ல ஷூ லேஸ் கட்ட கத்துக்கிட்டோம்?
திரும்ப திரும்ப செஞ்சுதான்.
அதே மாதிரி தான். ஒரு எண்ணத்தையோ செயலையோ நீங்க திரும்ப திரும்ப செய்யும்போது உங்க மூளையில அதுக்குன்னு ஒரு நரம்பியல் பாதை, நியூரல் பாத்வே உருவாகி வலுவாகுது. நல்ல பழக்கத்துக்கும் இது பொருந்தும், கெட்ட பழக்கத்துக்கும் இது பொருந்தும். நான் போதாதுன்னு திரும்ப திரும்ப நினைச்சா அது ஒரு பெரிய நெடுஞ்சாலை மாதிரி ஆயிடும்.
அட கடவுளே!
ஆனா நல்ல செய்தி, நாம புது பாதைகளையும் உருவாக்க முடியும்.
ஓகே, நாலாவது என்ன?
நாலாவது நிகழ்காலம், the present tense. இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆழ் மனசுக்கு இறந்த காலம், எதிர்காலம் எல்லாம் தெரியாதாம்.
அப்படியா?
ஆமா, அது எப்பவுமே இப்போங்கிற நிகழ்காலத்துல தான் இயங்குது. அதனால நான் தன்னம்பிக்கையோடு இருப்பேன்னு நீங்க எதிர்காலத்துல சொன்னா அதுக்கு எப்படி புரியும்னா, ஓகே, தன்னம்பிக்கை எதிர்காலத்துல வரும், இப்போ இல்ல நீ எடுத்துக்குமா.
ஓ my God! அப்போ நம்ம இலக்குகளை சொல்லும்போது ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆமா, அதனால தான் ஆழ் மனசுக்கு கட்டளை கொடுக்கும்போது அதை நிகழ்காலத்துல சொல்லணும். நான் தன்னம்பிக்கையாக இருக்கிறேன். ஆரம்பத்துல உங்க மேல் மனசு, உங்க கான்ஷியஸ் மைண்ட் இல்லையேன்னு சொல்லலாம். அது நம்பாம இருக்கலாம். ஆனா நீங்க பேசுறது ஆழ் மனசு கிட்ட.
சரி.
உணர்வோட திரும்ப திரும்ப நிகழ்காலத்துல சொல்லும்போது அந்த செய்தி ஆழ் மனசுக்கு போய் சேருது.
புரியுது. சரி, இந்த ஆழ்மன புரோகிராம்ல நமக்கு உதவாத, நம்மள கட்டுப்படுத்துற விஷயங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ், கட்டுப்படுத்தும் நம்பிக்கைகளை எப்படி அடையாளம் காண்றது?
இது ரொம்ப முக்கியமான ஒரு படி. ஏன்னா இந்த நம்பிக்கைகள் வெறும் கருத்து மாதிரி நமக்கு தெரியாது, அதுதான் நிஜ மாதிரியே தோணும்.
ஆமா, அதுதான் பிரச்சனை.
ஆசிரியர் சொல்ற ஒரு விஷயம் கன்ஃபர்மேஷன் பயஸ், அதாவது உறுதிப்படுத்தல் சார்பு. அப்படின்னா என்னன்னா, உங்க ஆழ் மனசுல என்ன நம்பிக்கை இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி உங்க யதார்த்தத்தை உங்க மனசு ஃபில்டர் பண்ணி பார்க்கும். அந்த நம்பிக்கைய உண்மையாக்க முயற்சி பண்ணும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணமா, யாரையும் முழுசா நம்ப முடியாதுன்னு நீங்க ஆழமா நம்புனா உங்க கண்ணுக்கு மத்தவங்களோட நம்பகத்தன்மையற்ற நடத்தைகள் அதிகமா தெரியும். அப்படியான ஆட்களை நீங்க ஈர்க்கவும் வாய்ப்பு இருக்கு. உங்க நம்பிக்கை தன்னைத்தானே நிரூபிச்சுக்கும்.
அடடா! அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இது உள்ள இருக்குனே நமக்கு தெரியாதே பல சமயம்.
ஆசிரியர் சில வழிகள் சொல்றாரு. ஒன்னு, உங்க சுய பேச்சை கேளுங்க. Listen to self talk. Listen to self talk. உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு நீங்களே எப்படி பேசிக்கிறீங்கன்னு கவனிங்க. ஒரு சின்ன தப்பு செஞ்சா, ஓ, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அடுத்த தடவை சரி பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களா? இல்ல ச்சே, நான் ஒரு முட்டாள், எனக்கு இது வரவே வராதுன்னு உங்களே கடுமையா திட்டிக்கிறீங்களா? அந்த ரெண்டாவது வகை பேச்சு ஒரு ஆழமான எதிர்மறை நம்பிக்கையை காட்டுது.
சரி, வேற என்ன வழி இருக்கு?
இன்னொரு சுலபமான வழி ஆசிரியர் சொல்ற ஆனா, the but test. The but test. உங்க ஆசை அல்லது இலக்க ஒரு வாக்கியமா சொல்லுங்க. உதாரணமா, எனக்கு அந்த புது வேலையில சேரணும்னு ஆசை.
சரி.
இப்போ அதுக்கடுத்து உங்க மனசுல வர்ற ஆனா அப்புறம் என்ன வருதுன்னு கவனிங்க. எனக்கு அந்த புது வேலையில சேரணும், ஆனா எனக்கு அதுக்கு தகுதி இல்லைன்னு தோணுது.
ஓ.
அந்த ஆனாவுக்கு அப்புறம் வர்றது தான் பெரும்பாலும் உங்க கட்டுப்படுத்தும் நம்பிக்கை.
இது நல்ல டெக்னிக்கா இருக்கு.
ஆமா. இது தவிர உங்க வாழ்க்கையில திரும்ப திரும்ப வர்ற பிரச்சனைகளும் ரிகரிங் பேட்டர்ன்ஸ், இந்த மாதிரி நம்பிக்கைகளை சுட்டி காட்டலாம். ஒரே மாதிரி உறவுகள்ல சிக்கிக்கிறது, ஒரு குறிப்பிட்ட வெற்றிக்கு பிறகு அதை நீங்களே கெடுத்துக்கிறது மாதிரி.
சரி, இந்த மாதிரி நம்மள கட்டுப்படுத்துற நம்பிக்கைகளை கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கலாம். இப்போ இத மாற்றி நமக்கு வேண்டிய மாதிரி புது ப்ரோக்ராமை எப்படி இன்ஸ்டால் பண்றது? அதுக்குன்னு கருவிகள், டெக்னிக்ஸ் இருக்கு.
ஆசிரியர் சில நடைமுறை கருவிகளை சொல்றாரு. இது ஏதோ மந்திரம் மாதிரி உடனே வேலை செய்யாது. பொறுமையும் தொடர்ச்சியான முயற்சியும் ரொம்ப முக்கியம்.
சரி.
முதன்மையான கருவி, நாம ஏற்கனவே கொஞ்சம் பேசின மாதிரி, உத்திசார் உறுதிமொழி மற்றும் காட்சிப்படுத்துதல், ஸ்ட்ராட்டஜிக் அஃபர்மேஷன் அண்ட் விஷுவலைசேஷன். ஆனா இதை சரியா செய்யணும்.
எப்படி சரியா செய்யறது?
முதல்ல சரியான உறுதிமொழி, அஃபர்மேஷன். வாக்கியம் அது நிகழ்காலத்துல இருக்கணும், நேர்மறையா இருக்கணும். நான் பதட்டப்படமாட்டேன்னு சொல்றதுக்கு பதிலா நான் அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்கிறேன்னு சொல்லணும்.
ஓகே, பாசிட்டிவா பிரசன்ட் டென்ஸ்ல.
ரெண்டாவது, இது ரொம்ப முக்கியம், அந்த வாக்கியத்தை சொல்லும்போது அது உண்மையா இருந்தா நீங்க எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வை உருவாக்க முயற்சி செய்யணும். மனப்பூர்வமா அதை ஃபீல் பண்ணணும். வெறும் வார்த்தை மட்டும் பத்தாது. சிந்தனை பிளஸ் உணர்வு ஈக்குவல் டு ஆழ்மனசுக்கு கட்டளை.
சிந்தனை பிளஸ் உணர்வு. சரி.
மூணாவது காட்சிப்படுத்துதல், விஷுவலைஸ். கண்ணை மூடி அந்த புது யதார்த்தத்தை, அதாவது நீங்க அமைதியா இருக்கிறத இல்ல நீங்க விரும்பும் இலக்க அடைஞ்சத உங்க மனக்கண்ல தெளிவா உணர்வுபூர்வமா பார்க்கணும். அது எப்படி இருக்கும், எப்படி உணர்வீங்க, என்ன சத்தம் கேட்கும்னு எல்லா புலன்களையும் பயன்படுத்தி கற்பனை செய்யணும்.
இதை எப்ப செய்யறது நல்லது?
ஆசிரியர் சொல்றது, காலையில எழுந்ததும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் ஒரு 5-10 நிமிஷம் செய்யறது ரொம்ப நல்லது. அந்த நேரத்துல நம்ம மனசு அமைதியா ஆழ் மனசோட தொடர்பு கொள்ள ஏதுவா இருக்கும்.
ஆனா சில சமயம் இந்த உறுதிமொழி ரொம்ப பொய்யா தோணுமே. உதாரணத்துக்கு நிறைய கடன் இருக்கும்போது நான் பணக்காரன்னு சொல்றது மனசுக்கு உறுத்தலா இருக்குமே.
அது உண்மைதான். அப்படி உணர்ந்தா ஆசிரியர் சொல்ற மாதிரி ஒரு பிலீஃப் பிரிட்ஜ், அதாவது நம்பிக்கை பாலம் கட்டலாம்.
நம்பிக்கை பாலமா? அது என்ன?
ரொம்ப பெரிய இடைவெளி இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா போகணும். நான் கோடீஸ்வரன்னு சொல்றதுக்கு பதிலா முதல்ல நான் பணத்தை நன்றாக நிர்வகிக்க கற்றுக்கொள்கிறேன் அல்லது நிதி வளம் பெற என்னால் முடியும் என்று நம்ப தயாராக இருக்கிறேன் மாதிரி கொஞ்சம் நம்பக்கூடிய படிகளை பயன்படுத்தலாம்.
ஓ, படிப்படியா போறது.
ஆமா, அந்த நம்பிக்கை வலுவானதும் அடுத்த படிக்கு போகலாம். இது மனசை ஏமாத்தாம மெதுவா பழக்கப்படுத்துற மாதிரி.
இது நல்ல யோசனை. சரி, அடுத்த கருவி என்ன? பேட்டர்ன் இன்டரப்ட், த பேட்டர்ன் இன்டரப்ட்னு சொன்னீங்களே.
ஆமா, pattern interrupt, the circuit breaker. The pattern interrupt circuit breaker. இது ஒரு எதிர்மறை எண்ணம் அல்லது பழக்கம் தானா வர்றப்போ அந்த ஆட்டோமேட்டிக் சுழற்சியை உடைக்கிற ஒரு நுட்பம்.
எப்படி வேலை செய்து?
முதல்ல அந்த பேட்டர்னை அடையாளம் காணணும். எது உங்களை தூண்டுது, ட்ரிகர். அதுக்கப்புறம் என்ன எண்ணம் வருது, என்ன செய்றீங்கன்னு கவனிக்கணும். உதாரணமா மன அழுத்தம் ட்ரிகர், உடனே என்னால முடியாதுங்கிற எண்ணம், அப்புறம் நொறுக்கு தீனி சாப்பிட போறத ஆக்ஷன்.
சரி.
இப்போ அந்த என்னால முடியாதுங்கிற எண்ணம் வந்த உடனே அந்த பேட்டர்னை உடைக்கணும். அதை சர்க்கியூட்டை பிரேக் பண்ணணும்.
எப்படி உடைக்கிறது? ஏதாவது உதாரணம்?
ஏதாவது வழக்கத்துக்கு மாறான கொஞ்சம் வினோதமான ஒரு செயலை உடனே செய்யணும். கையில ஒரு ரப்பர் பேண்ட் மாட்டியிருந்தா அதை லேசா சுடுக்கிறது, இல்ல டக்குன்னு எழுந்து நின்று 5 தடவை ஜம்பிங் ஜாக்ஸ் பண்றது, இல்ல சத்தமா உங்களுக்கே நிறுத்துன்னு சொல்றது, இல்ல ஒரு வினோதமான பாட்டு முணுமுணுக்கிறது, இப்படி ஏதாவது.
இது வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அந்த சின்ன இன்டரப்ஷன் அந்த தானியங்கி பாதையை ஒரு கணம் நிறுத்தும். அந்த சின்ன இடைவெளியில நீங்க விரும்பும் புது எண்ணத்தை, என்னால் இந்த சவாலை கையாள முடியும், அல்லது ஒரு புது செயலை, ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது, இல்ல 2 நிமிஷம் ஆழமா மூச்சு விடுறது, புகுத்தலாம்.
ஓ, அப்ப அந்த பழைய பாதை பலவீனமாகுதோ?
ஆமா, பழைய பாதை பலவீனமாகி புது பாதையை உருவாக்க இது உதவுது. இது NLP, neuro linguistic programming மற்றும் CBT, cognitive behavioural தெரப்பிலிருந்து வர ஒரு பயனுள்ள நுட்பம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, மனச மாத்துறது, எண்ணங்களை மாத்துறத பத்தி பேசணும். ஆனா ஆசிரியர் உடலுக்கும் இதுல ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்றாரே. The body keeps the score, உடல் கணக்கை வைத்திருக்கிறதுன்னு சொல்றாங்களே.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. நம்மள பலர் மனசை மட்டும் மாத்தினா போதும்னு நினைக்கிறோம். ஆனா உங்க ஆழ் மனசு உங்க தலையில மட்டும் இல்ல, உங்க உடல் முழுக்க இருக்கு. கையாளப்படாத உணர்ச்சிகள், அதிர்ச்சிகள், பயங்கள் எல்லாம் உங்க உடல்ல தங்கிடுது.
எப்படி தங்குது?
உதாரணமா நீங்க கவனிச்சிருக்கலாம், ரொம்ப பதட்டமா இருந்தா வயிறு ஒரு மாதிரி பிசைகிற மாதிரி இருக்கும். கோபம் வந்தா தாடை இறுகி போகும், தோள்பட்டை மேலே ஏறும். இதுதான் சொமாட்டிக்ஸ், அதாவது உடல்சார் உளவியல் சொல்ற விஷயம். உணர்ச்சிகள் உடல்ல பதிவாகுது.
அப்போ ஆழ் மனசோட வேலை செய்யும் போது உடலையும் கவனிக்கணும்.
நிச்சயமா உடலையும் ஈடுபடுத்தணும். ஆசிரியர் சொல்ற ஒரு மிக எளிய ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழி உதரவிதான சுவாசம், diaphragmatic breathing, the vagus nerve reset.
Diaphragmatic breathing, the vagus nerve reset.
வயிற்றிலிருந்து மூச்சு விடுறதா?
ஆமா, நம்மள பலர் குறிப்பா மன அழுத்தத்துல இருக்கும்போது மார்புல ரொம்ப மேலோட்டமா சுவாசிப்போம். இது நம்ம நரம்பு மண்டலத்துக்கு ஆபத்து, சண்டைக்கு தயாராகன்னு ஃபைட் ஆர் ஃப்ளைட் சிக்னல் கொடுக்குது.
ஓ.
ஆனா நீங்க மெதுவா வயித்திலிருந்து ஆழமா சுவாசிக்கும்போது, மூச்சை உள்ள இழுக்கும்போது வயிறு பலூன் மாதிரி மேல வரணும், வெளியே விடும்போது வயிறு உள்ள போகணும். அது உங்க வேகஸ் நர்வ், வேகஸ் நரம்புன்னு ஒன்னு இருக்கு, அத தூண்டி உங்க முழு உடம்புக்கும் எல்லாம் சரி, நீங்க பாதுகாப்பா இருக்கீங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னு ஒரு வலுவான செய்தியா அனுப்புது.
இது உடனடி பலன் தருமா?
ஆமா, நீங்க வேணும்னா இப்போவே முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஒரு கைய வயித்துல வச்சு 4 வினாடி மூச்சை உள்ள இழுங்க, 4 வினாடி பிடிங்க, 6 வினாடி மெதுவா வெளியே விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் செஞ்சாலே உங்க மனநிலை மாறுறத நீங்க உணர முடியும். பதட்டமா உணரும் போது இது ஒரு உடனடி ரீசெட் பட்டன் மாதிரி.
இது அருமையா இருக்கு. சரி, நாம இந்த மாற்றங்களெல்லாம் செய்ய முயற்சிக்கும் போது சில சமயம் நாமளே நம்மள தடுத்துக்கிற மாதிரி தோணும். நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பழைய பழக்கத்துக்கு திரும்புவோம். இது செல்ஃப் சாபோடாஜ், சுயநாசம்னு சொல்றாங்க. இது ஏன் நடக்குது? இது ரொம்ப குழப்பமா இருக்கே.
ஆமா, இது தர்க்கத்துக்கு புறம்பா தெரியலாம். ஆனா இது நடக்கிறதுக்கு காரணம் இருக்கு. உங்க ஆழ் மனசோட முக்கியமான வேலை என்ன தெரியுமா?
என்ன?
உங்களை பாதுகாப்பா வைக்கிறது. அதுக்கு பாதுகாப்புன்னா என்ன அர்த்தம்னா பழக்கமானது. உங்க பழைய வழிகள், பழைய நம்பிக்கைகள் உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், துன்பம் தரலாம். ஆனா அது பழகி போனது. அதுல நீங்க இத்தனை நாளா தப்பிச்ச வாழ்ந்திருக்கீங்க.
சரி.
புது வாழ்க்கை, புது நம்பிக்கை, புது வெற்றி, இதெல்லாம் உங்க ஆழ் மனசுக்கு தெரியாத இடம், அன்னோன் டெரிட்டரி. உங்க ஆழ் மனசுக்கு தெரியாதது ஈக்குவல் டு ஆபத்தானது. அதனால நீங்க உண்மையிலே மாற முயற்சிக்கும் போது அது உங்களை பழைய பாதுகாப்பான பழகி போன இடத்துக்கே இழுக்க முயற்சி பண்ணும்.
அட கடவுளே! அப்போ இது நான் தோத்துட்டேன்னு அர்த்தம் இல்லையா?
இல்லவே இல்ல. ஆசிரியர் சொல்றாரு, இந்த சுயநாசம் நடக்குதுன்னா அது நீங்க உண்மையிலே மாறிட்டு இருக்கீங்க, உங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரீங்கன்னு அர்த்தம். இது ஒரு நல்ல அறிகுறி.
ஓ, அப்படியா? இது ஒரு புது பார்வை. அப்போ இந்த எதிர்ப்பை எப்படி கையாள்றது? அதோட சண்டை போடணுமா?
சண்டை போட்டா அது இன்னும் வலுவாங்கும். ஆசிரியர் சொல்ற ஒரு வழி, அதோட சண்டை போடாம அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. அந்த எதிர்ப்பு அல்லது பயம் வரும்போது உங்களையே திட்டிக்காம கொஞ்சம் இரக்கத்தோட உங்க ஆழ் மனசுகிட்ட கேளுங்க. சரி, நீ ஏன் இதை தடுக்கிற? நான் இந்த புது வழியில போனா இல்ல நான் ஜெயிச்சா என்ன நடந்துடும்னு பயப்படுற?
அதுகிட்ட பேசுற மாதிரியா?
ஆமா, அந்த பயத்துக்கு என்ன காரணம்னு கேளுங்க. அதுக்கு ஒரு நல்ல நோக்கம் இருக்கலாம், உங்களை பாதுகாக்க முயற்சி பண்ணலாம். அந்த பயத்தை ஏத்துக்கிட்டு ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி உறுதி அளிங்க. நீ பயப்படுறது எனக்கு புரியுது, நன்றி என்னை பாதுகாக்க முயற்சி பண்றதுக்கு. ஆனா நான் இப்போ பெரியவன், பெரியவள், இந்த புது சூழ்நிலையை சமாளிக்க எனக்கு தெரியும், நாம சேர்ந்து இதை செய்யலாம். இப்படி இரக்கத்தோட அணுகும்போது அந்த எதிர்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறையும்.
இது நல்லா இருக்கு. சண்டை போடாம நண்பராக்க முயற்சி பண்றது.
ஆமா. இன்னொரு வழி, பெரிய மாற்றம் பயமுடுத்துனா ரொம்ப ரொம்ப சின்னதா ஒரு படி எடுக்கிறது. ஒரு பெரிய புத்தகம் எழுதணும்னே நினைக்கிறீங்களா? அத பயமா இருந்தா இன்னைக்கு ஒரே வரி மட்டும் எழுதுங்க.
ஒரே ஒரு வரியா?
ஆமா. இல்ல தினமும் ஜிம்முக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? முதல்ல ஜிம் ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டு வீட்டு வாசல்ல ஒரு நிமிஷம் நில்லுங்க, அவ்வளவுதான். அந்த மிகச்சிறிய படி அந்த பெரிய எதிர்ப்பை தாண்டி உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகரும்.
ஓகே, சின்ன படிகள், புரியுது.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம ஞாபகப்படுத்திக்கணும். இந்த நுட்பங்கள் எல்லாம் பொதுவான கட்டுப்படுத்தும் நம்பிக்கைகளுக்கும் அன்றாட மன அழுத்தங்களுக்கும் உதவும். ஆனா நீங்க கடந்த காலத்துல கடுமையான அதிர்ச்சி, டிராமா அல்லது ஆழமான மனப்பிரச்சனைகளை சந்திச்சிருந்தா இந்த ஆழ்மன வேலைகளை தனியா செய்ய முயற்சி செய்யாம ஒரு தகுதி வாய்ந்த சிகிச்சையாளர், தெரபிஸ்ட் கவுன்சிலர் உதவியோட செய்யறது மிக மிக அவசியம்.
இது ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை.
ஆமா, அவங்க உங்களுக்கு பாதுகாப்பான வழிகாட்டுதலையும் EMDR, somatic experiencing மாதிரி சிறப்பு கருவிகளை பயன்படுத்தி உதவ முடியும்.
சரி, நாம இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஆழ் மனசுன்னா என்ன, அது எப்படி ப்ரோக்ராம் ஆகுது, அதோட எப்படி பேசுறது, அதுல இருக்கிற தடைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி மாத்துறது, வர்ற எதிர்ப்பை எப்படி சமாளிக்கிறதுன்னு. இத சுருக்கமா ஒரு தடவை தொகுத்து சொல்ல முடியுமா?
நிச்சயமா. நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். நம்ம வாழ்க்கைய ஒரு விமானம் மாதிரி நினைச்சுக்கிட்டா, இத்தனை நாளா அந்த விமானத்தை ஒரு பழைய பிளான் படி நமக்கு தெரியாம ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ஒரு ஆட்டோ பைலட் தான் ஓட்டிட்டு இருந்துச்சு.
ஆமா.
அந்த ஆட்டோ பைலட் நமக்கு தேவையில்லைன்னு நாம சொல்லல. அது ரொம்ப பயனுள்ளது. அன்றாட வேலைகளை அது பாத்துக்குது. ஆனா இப்போ ஆசிரியர் சொல்ற மாதிரி நாம தான் அந்த விமானத்தோட, நம்ம கப்பலோட கேப்டன்.
கேப்டனா?
ஆமா, உங்க மேல் மனசு தான் அந்த கேப்டன். எங்க போகணும்னு வழியை தீர்மானிக்குது. உங்க ஆழ் மனசு தான் அந்த கப்பலோட இன்ஜின் ரூம். கப்பலை இயக்குற சக்தி அதுகிட்ட தான் இருக்கு.
கேப்டனும் இன்ஜின் ரூமும் சேர்ந்து வேலை செய்யணும்.
சரியா சொன்னீங்க. ரெண்டும் சேர்ந்து ஒரே மொழியில பேசினாதான் நீங்க நினைச்ச இடத்துக்கு, நீங்க விரும்பும் வாழ்க்கைக்கு போக முடியும். நாம இன்னைக்கு பார்த்த கருவிகள், உணர்வோட உறுதிமொழி சொல்றது, காட்சிப்படுத்துதல், பேட்டர்ன் இன்டரப்ட், கவனமா இருக்கிறது, மைண்ட்ஃபுல்னஸ், உடல்சார் நுட்பங்கள், சொமாட்டிக் டெக்னிக்ஸ், இது எல்லாமே அந்த இன்ஜின் ரூமுக்கு தெளிவான கட்டளைகளை அனுப்ப உதவுது.
இது ஒரு பெரிய பயணம் மாதிரி தெரியுது.
ஆமா, இது ஒரு பயணம். உடனடி தீர்வு இல்ல. பொறுமை, சுய இரக்கம், செல்ஃப் கம்பேஷன், விடாமுயற்சி தேவை. சில நாள் நல்லா போகும், சில நாள் தடுமாற்றம் இருக்கலாம். அது ரொம்ப இயல்பு. நீங்க ஒரு கச்சிதமான கேப்டனா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல.
அப்போ என்ன செய்யணும்?
வழி மாறும்போதே அதை கவனிச்சு உங்களை நீங்களே திட்டிக்காம மென்மையா திரும்ப சரியான வழிக்கு கொண்டு வரணும். திரும்ப திரும்ப. இது மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிற ஒரு வாழ்நாள் பயிற்சி மாதிரி.
உங்களுக்கான ஓனர்ஸ் மேனுவல் உங்க கையில இருக்கு. உங்க புரோகிராமிங்க மாற்றி, உங்க ஆழ்மனதை வழிநடத்தி, உங்க வாழ்க்கையை நீங்க விரும்புற திசையில கொண்டு போற சக்தி உங்ககிட்ட எப்பவுமே இருந்திருக்கு. இப்போ அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு உங்களுக்கு சில வழிகள் தெரிஞ்சிருக்கு.
உண்மைதான். இந்த கலந்துரையாடல்ல நிறைய ஆழமான விஷயங்கள், நுட்பங்கள் பத்தி பேசியிருக்கோம். ஒருவேளை நீங்க திரும்ப ஒரு முறை கேட்டீங்கன்னா முதல்ல விட்ட சில விஷயங்கள் இப்ப பிடிபடலாம். இன்னும் சில புதிய புரிதல்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா. நீங்க கேட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் வச்சு உங்க ஆழ் மனசோட ஒரு நல்ல ஆரோக்கியமான தொடர்பை வளர்த்துக்க நீங்க இன்னிக்கே எடுக்கக்கூடிய அந்த ஒரு மிகச்சிறிய ரொம்ப எளிதான முதல் படி என்னவா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.